வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. nirmalasitharaman அவர்களுடைய இன்றைய பேச்சு பட்டையை கிளப்பியிருக்காருன்னு நம்ம ஜிகேலாம் சொன்னான்னு பார்த்தா சொல்ல முடியல, ஏன்னா வந்து மாட்டிக்கிட்டாங்க. சரி, அப்படி nirmalasitharaman என்னன்னா, அவங்க இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அருள் வந்து பேசுகிற மாதிரியே இருக்குது அவங்க பேசுகிறதெல்லாம். திடீர்னு பார்த்தீங்கன்னா 392A என்ன நடந்தது, 1975ல் என்ன நடந்தது, நல்ல வேலை 1ஆம் நூற்றாண்டில் என்ன நடந்தது, 2ஆம் நூற்றாண்டில் என்ன நடந்ததுன்னு சொல்லாத, மற்றபடி எல்லாமே இதை பற்றியே பேசிகிட்டு இருக்காங்க. ஒன்று, அதையும் தாண்டி சல்மான் ருஷ்டி எழுதிய புத்தகங்களை இந்திரா காந்தி என்ன பண்ணாங்க, இந்திரா காந்தியை தாண்டி congress ஆட்சி பல புத்தகங்களை தடை பண்ணியிருக்காங்க, மக்கள் படிக்கக்கூடாதுன்னு தடை பண்ணாங்களாம். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு congress மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டு எல்லாமே சொல்லிட்டு இருக்கிறது ஓகே. ஆனால் சத்தம் இல்லாமல் அந்த 16,000 கோடி என்னாச்சுங்கிறத நிர்மலா சொல்லவே இல்லை. உடனே congress உம் பதிலடி கொடுத்துட்டாங்க. ஒரு பக்கம் சோனியா காந்தி வந்து நேருவுடைய லெட்டரை எடுத்துகிட்டு போயிட்டாங்க, வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னு அது ஒரு பிரச்சனை. அதுக்கு congress பதிலடி கொடுத்துட்டாங்க. எல்லாம் டிஜிட்டல் ஆகிடுச்சிங்க, இதுக்கு மேலே லெட்டர் கிட்டர்னு பழைய பண்ண பங்கா பாட்டெல்லாம் பாடிட்டு இருக்காதீங்கன்னு கொடுத்துட்டாங்க. ஆனால் இன்றைக்கி nirmalasitharaman திடீர்னு ஆவேசம் வந்து ஜெய்ராம் ரமேஷ் மன்னிப்பு கேட்கணுங்கிறாங்க. சரி, ஏதோ தப்பாக வார்த்தை யூஸ் பண்ணிட்டாரு பொழுது, பெண்ணென்றும் பாராமல் இந்த வார்த்தையை சொல்லலாமா? அப்படி ஜெய்ராம் ரமேஷ் என்னதாங்க அந்த வார்த்தையை சொன்னார்? இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த விஷயத்துக்கு நியாயம் வேணும் அப்படிங்கிறாங்க. நியாயம் வேணும் நியாயம் வேணுங்கிறாங்க. எந்த நியாயத்தை யார் கொடுக்க போறான்னு தெரியல. என்ன பிரச்சனைங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நாடாளுமன்றத்தில் நம்ம nirmalasitharaman அவர்கள் பேசி வச்சு எப்பயுமே கொஞ்சம் காமெடியாக தான் பேசுவாங்க. இன்றைக்கி முழுக்க முழுக்க காமெடி படமாக தான் இருந்தது. அந்த காமெடி படத்தில் கொஞ்சம் ஆடல் அதெல்லாம் இருந்து இன்னும் கொஞ்சம் களை கட்டிடுச்சுன்னே சொல்லலாம். என்ன பேசுகிறாங்க அவங்க? இந்திரா காந்தி அவர்கள் அலகாபாத் உயர் நீதிமன்ற தீர்ப்பு வருவதற்கு முன்பு 392Aவை பயன்படுத்தி அவர் ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார். இன்னைக்கு வாய்க்கிலேயே பேசுகிற காங்கிரஸ்காரங்க ஏன் இதை கேட்கலன்னு கேட்குறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் பிரதமர், ஜனாதிபதி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா துணை பிரதமர், சபாநாயகர், அதுக்கப்புறம் வந்து எதிர்கட்சி தலைவர், இதுக்கெல்லாம் தேர்தல் வைத்து தான் நடத்தணும் அப்படின்னு ஒரு முறை இருக்குது. ஆனால் இந்திரா காந்தி அவர்கள் 1975ல் இந்த வழக்கு வந்து அலகாபாத் கோர்ட்டுக்கு போகுது. அந்த அலகாபாத் கோர்ட்டில் தீர்ப்பு சொல்கிறதுக்கு முன்னாடி, அதாவது பிரதமரை யார் தேர்ந்தெடுக்க வேண்டும் அப்படிங்கிற தீர்ப்பு சொல்கிறதுக்கு முன்னாடி உடனடியாக 392Aவை பயன்படுத்தி இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதை திசை திருப்புற வேலையில் ஈடுபட்டார். சுருக்கமாக ரொம்ப குழப்பாமல் சொல்லணும்னா ஒன்றே ஒன்று தான், அவசர நிலையின் போது இந்திரா காந்தி பண்ணது என்ன, அதை தான் இவ்வளோ சுற்றி வளைச்சி சொல்கிறாங்க. அவசர நிலையில் வந்து இந்திரா காந்தி பண்ணது தவறுங்கிறதான் ஊருக்கே தெரியும். அவர் மீண்டும் மக்களால் தண்டிக்கப்பட்டார், மீண்டும் ஆட்சிக்கு வந்தார். இதெல்லாம் இயற்கை தானே. இப்போ நீங்கள் பண்ணதெல்லாம் என்ன சொல்கிறது? இன்னொன்று குறிப்பாக சொன்னால், இப்போ எதுக்கு 1975 கதை இப்போ எதுக்கு, இன்னைக்கு நடைமுறையை பேசுங்க அப்படின்னு அதை விட்டாங்க. அதையும் தாண்டி இன்னொன்று சொல்கிறாங்க, congress ஆட்சியில் நிறைய பேர் வந்து வங்கியில் வந்து அக்கௌண்ட்டே வைக்காமல் இருந்தாங்க. ஆனால் ஜந்தர் பந்தர் திட்டத்தின் வழியாக நாங்கள் வந்து modi கவர்மெண்ட் அனைவருக்குமான வங்கி கணக்கை திறந்தோன்ட்டு. அப்போ தான் நமக்கு யோசிக்கிறோம், வங்கி கணக்கை திறந்தீங்க, மினிமம் பேலன்ஸ் இல்லை அப்படின்ட்டு ஒரு 16,000 கோடி வந்து 1000 ரூபாய் வைக்காதவங்ககிட்ட இருந்து இதுவரை வசூல் பண்ண தொகை 16,000 கோடி நாடாளுமன்றத்தில் nirmalasitharaman சொன்னது.
அதையும் தாண்டி மெசேஜ் அனுப்புகிறாங்கல்ல, உங்களுடைய பணம் வரவு வைக்கப்பட்டிருக்கிறது, நீங்கள் 10 ரூபாய் எடுத்திருக்கீங்க, நமக்கு மெசேஜ் வருதுல்ல, அதன் மூலியமாக 12,000 கோடி சம்பாதிச்சிருக்காங்க ஏழை மக்களுடைய பணம். இது congress பண்ணலையாம், இவங்க பண்ணிட்டாங்களா, இது ஒரு மிகப்பெரிய சாதனை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா nirmalasitharaman அவர்கள் சொன்னது, ஜெய்ராம் ரமேஷ் வந்து மன்னிப்பு கேட்கணும், modi அப்படிங்கிற ஒருத்தரை வந்து இதுவரை மோசமானவங்களாக சித்தரிக்கிறாங்க என்னுடைய தலைவனை, அதே மாதிரி என்னை பார்த்து பொய் சொல்லிட்டேன்னு சொல்கிறாங்கங்கிறாங்க. வரலாற்று பிழைகளை வரலாறை மறைத்தது யாருங்கிறது உலகத்துக்கே தெரியும். இன்னைக்கு nirmalasitharaman பேசிய முழுக்க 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 வரலாறு திரிப்பு தான், வரலாறை திரித்து சொல்கிறது தான். சல்மான் ருஷ்டியோட புத்தகங்கள் பேன் பண்ணதாகட்டும், இந்தியா சைனா வார் வந்து புத்தகத்தில் இடம்பெறாமல் தவிர்த்ததுக்கு காரணம் இந்திரா காந்தி அம்மையார், நேரு அவர்கள் இடஒதுக்கீடுக்கு எதிரானவர், congress கட்சியே இடஒதுக்கீடுக்கு எதிரானவர், பாபா சாஹிப் அம்பேத்கரை நான் தெய்வமாக நினைக்கிறேன். யார்? nirmalasitharaman தெய்வமாக நினைக்கிறாங்களாம். அவங்க பழைய பேச்செல்லாம் கேளுங்க. தெய்வமாக மதிக்கிறோம் நானும் bjpயும். அவருடைய ஃபோட்டோவை வந்து இதில் மாற்றலையாம், இதில் நாடாளுமன்றத்தில் மாட்டுவதற்கு congress அப்ஜெக்ட் பண்ணுச்சு. அதாவது பட்டியலின மக்களை வந்து தூண்டி விட்றாங்களாம். ஓகேவா? அதையும் தாண்டி பாரத் ரத்னா வந்து நம்ம பாபா சாஹிப் அம்பேத்கருக்கு கொடுக்காத காரணம் congress தான். இது எல்லாத்தையும் பற்றி ஒன்று உங்களுக்கு புரியும் பார்த்தீங்களா? அதாவது ஒரு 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 ஒருவர் உயர்ந்த இடத்துக்கு வந்துடுறாரு, வந்ததுக்கப்புறம் ஏற்கனவே இருந்ததை விட நல்லா பண்ணணும். ஏற்கனவே இருந்ததை விட நல்லா பண்ணால் உங்களுக்கு என்ன வேணும்? அறிவு வேணும். அறிவு உங்களுக்கு இல்லை. அப்போ என்ன பண்ணலாம்? உங்கள்கிட்ட புதிய திட்டமும் இல்லை. சரி, உங்கள் கூட இருக்கவங்களாவது அறிவாளின்னு பார்த்தா அவங்களும் யாரும் அறிவாளி இல்லை. அப்போ என்ன பண்ணலாம்? ஏற்கனவே பண்ணவங்களாம் மோசங்க, அதனால தாங்க இவ்வளோ பெரிய பிரச்சனை. அதையும் தாண்டி இன்னொரு கேள்வி வைக்கிறாங்க பாருங்க. modi அவர்கள் 2014 வந்தார்ல, அப்போ நம்மளுடைய கடன் ரொம்ப சுமை அதிகமாக இருந்தது, அனைத்து துறைகளும் நலிவடைந்து விட்டன. நம்ம என்ன கேட்குறோம்? ஜிடிபி சிம்பிளாக பேசுவோம். ஜிடிபி அப்படிங்கிறது இந்த 2014 ஐயா modi மன்மோகன் சிங் இருக்கிற வரைக்கும் சரத்பவார் ஆண்டார் அப்போ, அதே மாதிரி வந்து விஷால் ராவ் தேஷ்முக் ஆண்டார் congress அப்போ, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ கடைசியாக உத்தவ் தாக்கரே அப்போ வரைக்கும் வச்சுக்கலாம். அப்போ வரைக்கும் பணவீக்கம் என்னவா இருந்தது? இப்போ நீங்கள் கொடுத்த புள்ளி விவரம் 3% இன்றைக்கி மகாராஷ்டிரா குறைஞ்சிருக்கு. சரி, ரைட். அதேமாதிரி யூபி 1975, 76, 78 சொல்லிக்கிட்டே போங்க. 2014 வரைக்கும் யூபியில் எவ்வளோ பொருளாதார வளர்ச்சி, இப்போ என்ன வளர்ச்சி சொல்லிக்கிட்டே போகலாம். எல்லாத்துலேயுமே இவங்க கம்மி. பீகார், யூபி எல்லாத்துலேயுமே இவங்க கம்மி. இவங்க ஆகா ஓகோன்னு பேசுகிற குஜராத் இருக்குல்ல, அதுவே கம்மி. அப்போ புள்ளி விவரங்களை சும்மா அடிச்சு விடுறது, எவர் கேட்க போகிறா? உடனே தன்கர் சொல்கிறார், நான் வந்து உடனே கவனிக்கிறேன் உங்களை வந்து உங்களை என்ன இதில் என்னன்னா, நம்ம இவர் ஜெய்ராம் ரமேஷ் வந்து என்ன பண்ணாருங்க, அப்படியே பெண்களுக்கு அப்படி என்ன எதிராக பேசினாருன்னா, nirmalasitharaman பொய் சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டாங்களாம்.
நான் ஒரு உண்மை, மகாத்மா காந்தியை விட நான் தான் உண்மை பேசுவேன். ஹரிச்சந்திரன் நான் தான், modi ஒரு இன்னொரு ஹரிச்சந்திரன். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் எப்படி நான் பொய்யுரைத்தேன் என்று கூறுகிறீர்கள்? இதற்கு வந்து நீங்கள் எங்களுக்கு ஒரு பதிலே சொல்லி ஆகணும். உடனே தன்கர் ரொம்ப சீரியஸ், அவர் எப்பயுமே ரொம்ப ஒரு காமெடியான ஆள் தான், வேற என்ன நம்ம சொல்றது. என்னைக்கு எதிர்கட்சி உறுப்பினர்கள் அவங்களுடைய இருக்கைக்கு கீழே பணம் இருக்குது, அபிஷேக் சிங் இருக்கை கீழே பணம் இருக்குன்னு சொன்னாரோ, எதிர்கட்சி உறுப்பினர்களை ஸ்கூல் பையனோட மட்டமாக நடத்தினாரோ, அதாவது ஆளுங்கட்சியை மட்டும் பேச விட எதிர்கட்சியை பேசுறதே இல்லை. மாறாத ஐயா மாறாது, மனமும் குணமும் மாறாது. ஒரு பண்பு தவறிய இல்லை வந்து தன்னுடைய எஜமானுடைய விசுவாசத்தை காட்டுவதற்காக தான் அந்த பதவிக்குரிய ஒரு ஒரு கௌரவத்தெல்லாம் சீர்குலைக்கக்கூடிய ஒரு மனிதர் தான் தன்கர். ரொம்ப வருத்தமாகுது. இதற்கு முன்னாடி தன்கர் எங்கே ஆளுநராக இருந்தார் உங்களுக்கு தெரியும், மேற்கு வங்காளம். மம்தா பானர்ஜிக்கு அவருக்கும் டெய்லி சண்டை, கவர்மெண்ட்டே நடத்த விட மாட்டார். அப்படி ஒரு ஏன்னா அவர் என்ன சொல்றாருன்னா, தன்னை இந்த அளவுக்கு கொண்டு வந்தது யாரு? ஐயா modi. ஓம் பிர்லாவா தன்கரான்னு பார்த்தா அது ஒரு பெரிய போட்டிக்குது. ஓம் பிர்லா நல்லா நடிக்கிறாரா, தன்கர் நல்லா, அந்த அளவுக்கு போட்டி கடுமையாகுது. ஆனால் தன்கர் தான் இதில் ஜெயிக்கிறார், ஸ்கோர் பண்ணிட்டார். ஏன்னா அவரை வந்து எதிர்கட்சிகள் நீக்கிற அளவுக்கு போயிட்டாங்க. ஏன்னா ஸ்கூல் பையன் மாதிரி பாருங்க, அவங்க உங்களுக்கு உங்களுக்கு உங்கள் அவங்க நீங்கள் பார்த்து எழுதுறீங்க, அபிஷேக் சிங்க்கு கீழே பணம் இருக்குன்னார், அதை பற்றி ஏதாவது விசாரணை பண்ணாரா? இதே மாதிரி தான் ஜெயா பச்சன் விஷயம் உங்களுக்கு தெரியும், அதே மாதிரி தான் நடந்தது. எல்லாம் போர்க்குடி, ஜெயா பச்சன் விஷயத்தில் எல்லாம் போர்க்குடி தூக்குனாங்க, என்னங்க இந்த மாதிரிலாம் பேசுறீங்கன்னு. இது முதல் முறை இல்லை, எப்பயுமே அவருடைய பேச்சே இதே தான். தன்கர் இல்லாவிட்டால் சபை நன்றாக நடக்கும், தன்கர் இருக்கும் போதெல்லாம் சபை நன்றாக நடக்காது. இப்போ இந்த அளவுக்கு நீட்டி மொழிகி நம்ம nirmalasitharaman பேசுகிறாங்களே, நம்ம என்ன கேட்குறோம்? இந்தியாவில் மன்மோகன் சிங் congress, நரசிம்மராவ் கூட வச்சுக்கோங்க, நரசிம்மராவ் காலத்திலோ இப்போ கடைசியாக மன்மோகன் சிங் காலம் வரை வரா கடன் அப்படிங்கிறது எவ்வளோ? நீங்கள் எத்தனை லட்சம் கோடி தள்ளுபடி பண்ணியிருக்கீங்க? இப்போ வரைக்கும் எத்தனை லட்சம் கோடி தள்ளுபடி பண்ணியிருக்காங்க? எதற்காக பண்ணியிருக்கீங்க? நீங்கள் பண்ணுதலெல்லாம் கார்ப்பரேட், அதையும் தாண்டி ஜிஎஸ்டி, இது ரொம்ப முக்கியம், நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஜிஎஸ்டி ப சிதம்பரம் ரொம்ப தெளிவாக சொல்றாரு. ஆமாங்க, இன்னொன்று ஜிஎஸ்டி யார் கொண்டு வந்தது? congress. ஆதார் யார் கொண்டு வந்தது? congress. ஆனால் நீங்கள் என்ன சொல்றீங்க? ஆதாரையும் பேனையும் இணைக்க வேண்டும். எல்லாம் கொண்டு வந்தது congress தானேங்க. சரி, ஜிஎஸ்டி congress கொண்டு வரும்போது என்ன சொன்னாருங்க? ஜிஎஸ்டி அப்படின்னா பணக்காரர்களுக்கு அதிகமான ஜிஎஸ்டி, ஏழைகளுக்கு குறைவான ஜிஎஸ்டி. நீங்க என்ன பண்றீங்க? பல பொருள்களுக்கு 18%. அதுக்கு மாதிரி பார்த்தா ஐயோ இது நம்ம பேர் என்னது, உயிர் காக்கும் மருந்துகள், அதுக்கு வரி. ஏற்கனவே பிரெட்டு ஜாமெல்லாம் தமிழ்நாட்டுக்கு பழகி போச்சு. அன்னபூர்ணா மேட்டரில் பிச்சு எடுத்துட்டாங்க போட்டு. அப்போ ஏழைய பணக்காரர்களுடைய இம்போர்ட் கார் அதுக்கு 7% வரி, விவசாயிகளின் டிராக்டருக்கு 18% வரி.
ஆனால் விவசாயிகளுடைய இதை வந்து நீங்கள் ஏற்ற மாட்டீங்க. இது காமன் மினிமம் அந்த ப்ரைஸ் ரேட்டை நீங்கள் ஏற்ற மாட்டீங்க. ஆனால் அவர்கள் வந்து தொடர்ந்து போராடிட்டு இருப்பாங்க. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் ஒரு 10 பேர் ஊரை ஏமாற்றிட்டு போனதா லிஸ்ட் வந்துருக்குது. எது? கீதாஞ்சலி ஜெம், ஏரா இன்ஃபோ டெக்னாலஜி, அப்புறம் கான்கான் ஸ்டீலு, அப்புறம் ஆர்இடி அக்ரோ, ஏபிஜி சிட்கார்டு. மொத்தம் 10 பேர். இந்த 10 பேரில் 6 பேர் குஜராத், 4 பேர் ராஜஸ்தான். சரி, இந்த கீதாஞ்சலி ஜெம் யார்? இல்லைங்க, கீதாஞ்சலி ஜெம் வந்து ஐயா amitshaவுடைய தூரத்து சொந்தம். தூரத்து சொந்தமா? எப்படிங்க தூர சொந்தம்? இல்லைங்க, amitsha இருக்கார்ல, அவரோட மனைவி இருக்காங்கல்ல, அவங்க தங்கச்சியோடதுங்க. ஓ, அதுதான் தூரத்து சொந்தமா? சரி, ரைட்டு. இன்னொன்று, மேபுல் போசி, குஜராத். இந்த கீதாஞ்சலி ஜெம் சொன்னோம்ல, அது யாருன்னா நீரவ் modi. நீரவ் modi எங்கே போயிட்டாரு? ஊருக்கு போயிட்டார். எவ்வளோன்னா 7080 கோடி. ஏரா இன்ஃபோ டெக்னாலஜி, பகத் ஜெயின், ராஜஸ்தான். அப்புறம் வந்து கான்கான் ஸ்டீல், இது யாருன்னு பார்த்தீங்கன்னா சஞ்சய் குமார்னு ஓனர். இப்போ நம்ம சொன்ன எல்லாமே ஐயா modi அவர்களுக்கு ரொம்ப வேண்டியப்பட்டவங்க. bjp கவர்மெண்ட் விட்டே தான் சொல்கிறேன். அதையும் தாண்டி இன்னொன்று கேட்குறோம். அதுல் மிஸ்ரா உள்ளிட்ட ஒரு தணிக்கைத்துறை அதிகாரி வந்து இங்கே நிறைய ஊழல் நடக்குதுன்னு சொன்னார். அவர் இன்னைக்கு எங்கே இருக்கார்? சிஏஜி அறிக்கையில் உங்களோட நீங்கள் கவர்மெண்ட்டு சார்பாக நியமிக்கப்பட்ட சிஏஜி அறிக்கை, சுங்கச்சாவடியில் ஊழல், ரோடு போடுறதுல ஊழல், மருத்துவத்தில் ஊழல், இப்படி சொன்னதா இல்லையா? இது எல்லாத்தையும் மறைச்சிட்டு bjp ஆட்சியில தான் தேனாரும் பாலாரும் ஓடுதுங்கிறீ. எங்கெங்க ஓடுது தேனாரும் பாலாரும் ஓடுதே? வெள்ளச்சே தமிழ்நாட்டிலிருந்து பல மாநிலங்களுக்கு நீங்கள் பணத்தை வாங்குறீங்கன்னு திருப்பி கொடுக்க மாட்டீங்களே. இப்படி பேசிக்கொண்டு இப்போ என்னன்னா congress ஒரு ஆதாரமாக வெளியிட்டாங்க. ஐயா அம்மா அம்மா பாருங்க, 370 தூக்கி வரலாற்று பிழை செய்தது யார்? இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இந்திரா காந்தி அவர்கள் ஒரு அவசர நிலை பிரகடனம் செஞ்சாங்க. அந்த அவசர நிலை பிரகடனத்தின் போது பெரும்பாலான அந்த நீதிமன்றம் என்ன சொன்னிச்சு? தனி மனிதனுடைய உரிமை, யாரும் பேசக்கூடாது, யாரும் எழுதக்கூடாது. அது நீதிமன்றங்கள் பண்ணுற தவறு தான் அப்போ. ஏன்னா ஒரு பெரும்பான்மையான அரசு இருக்கும்போது நீதித்துறை அப்படி தப்பு பண்ணிடுச்சின்னு கூட நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு அதே நீதித்துறையை modi அவர்கள் எப்படி கையாளுறாங்க? உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி வந்து தேர்தல் ஆணையரை நியமிக்கக்கூடிய பொறுப்புல இருந்து மாத்துறாங்க. அடுத்த நாள் என்ன வழக்குங்கிறது முதல் நாளே தெரியாது, கடைசி நாள் தான் தெரிய வைக்கப்படும். ஒரு நீதிபரசர் என்ன சொல்றாருன்னா, நான் முதல் நாள் வந்து கடவுள்கிட்ட வேண்டிட்டு போய் பாபர் மசூதி தீர்ப்பு சொன்னாங்கிறாங்க. ஆலய சட்ட மசோதாவை வேக வேகமாக நிறைவேற்றணும்னு பார்க்குறீங்க. அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் இடி, சிபிஐ எல்லா புலனாய்வு அமைப்புகளும் இன்னைக்கு எந்த ரேஞ்சில் இருக்குன்னு பார்த்தாவே தெரியும் modi அவர்களுடைய மோசமான ஒரு ஆட்சியை. இதெல்லாம் மறைச்சிட்டு வேக வேகமாக நீங்கள் கத்தி பேசுறதுனா மட்டும் ஏதாவதா? நீங்கள் பொய் சொல்கிறீங்க, ஜெயராமன் சொல்ற ஒரு பொய்யா? எவ்வளோ பொய் சொல்லிட்டீங்க. இதில் என்ன தமிழ்நாட்டில் சாதாரண ஒரு கிராமத்தாங்க ஒன்றுமே அரசியல் தெரியாத இருக்காங்களா, அவங்கள கூப்பிட்டு கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க nirmalasitharaman அவர்கள் எப்படி பேச்சு, nirmalasitharaman பேச்சை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னா அவங்க சொல்லுவாங்க, கதை கதையாக சொல்லுவாங்க. அதனால் வேகமாக நீங்கள் வந்து கோபத்தில் விளிம்பில் கத்தினால் மட்டும் ஒன்றும் நடக்காது. அதாவது என்னென்னா, எப்படி நிறைகுடம் தழும்பாதும்பாங்கல்ல, அந்த மாதிரி இது நிறைகுடம் இல்லை, இது வந்து இப்படி தான் பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா இவர்கள் வந்து கொடுக்குற காசுக்கு மேலம்பாங்கல்ல, அந்த மாதிரி பிரதமர் modiயிடம் நல்ல பேர் எடுக்க வேண்டும்னு என்னென்னமோ பேசுகிறாங்க. பட் மொக்க வாங்கினதான் மிச்சம். ஏன்னா இப்போ ஆதாரம்லாம் வந்துருச்சு. நீங்கள் 16,000 கோடி எப்படி சம்பாரிச்சிங்க, எவ்வளோ பேருக்கு நீங்கள் தள்ளுபடி பண்ணீங்க, அன்றைக்கி மாதவ் பூசாரி அந்த சிபி அவங்கள வச்சு எவ்வளோ கோடி சம்பாரிச்சிங்க, அதானியோட நிறுவனங்களுக்கு கார்பரேட்லாம் எப்படி நீங்கள் தாரை வார்த்தீங்க, இன்றைக்கி இருக்கக்கூடிய பல துறைமுகங்களை ஏன் நீங்கள் தாரை வாக்குறீங்க, இப்போ நீங்கள் விமான நிலையம் தாரை வாக்க போகிறீங்க, இது எல்லாம் வந்து கொண்டே இருக்கிறது. உண்மைலாம் வந்துருச்சு, சும்மா கத்தலாம். இது வந்து ஒரு யூஸ் இல்லை, நம்மளும் பேசிகிட்டு இருக்கோம். ஒரு நாள் கண்டிப்பாக விடியும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க அண்ட் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.